படம் நல்லா இருந்துச்சு.
பிடிச்சிருந்துச்சா? நல்லா இருந்துச்சா?
ரொம்ப பிடிச்சது.
கிட்டத்தட்ட ரொம்ப வருடங்கள் கழிச்சு வந்து நடிகர் வந்து vadivelu அவரோட வைகை புயல் வடிவேலோட படமான நாய் சேகர் Returns வந்து இன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. பப்ளிக் கிட்ட எப்படி படம் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நல்லா இருக்குண்ணா. ஆமாம், ஸ்லோவாக தான் போகுது.
ரேட் என்ன தெரியுங்க?
த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ண்ணா.
ஆ, நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருந்ததுண்ணா.
என்ன பிடிச்சிருந்தது?
ஆ,
படத்தில் என்ன ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சது, செகண்ட் ஹாஃப் பிடிச்சது?
லாஸ்ட் சீன் அந்த ரெண்டு பேர் மாற்றி மாற்றி ஃபைட் பண்ணுறது நல்லா இருந்தது.
அது பிடிச்சிருந்துச்சு.
ஆ
படம் சூப்பராக இருந்துச்சு.
ஓவரால் ரேட்டிங் தான் தரலாம்.
ஒரு ஃபோர் கொடுக்கலாம்.
என்ன சீன் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சீன்?
ஃபுல்லாகவே வடிவேலோட காமெடி தான் ஃபுல்லாகவே. இல்லை, ஃபுல்லாக டாக் பற்றி தான். டாக் சும்மா ஃபுல்லாக காமெடி மட்டும் தான்.
நாய்சேகருக்கு டைட்டிலுக்கும் படத்துக்கும்
ஆ, சம்மந்தம் இருக்குது நிறையாவே. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். எவ்வளோ நேரம் பார்க்கலாம்.
ரேட்டிங் என்ன தருவீங்க?
நான் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கொடுப்பேன்.
படம் நல்லா இருக்கு. Vadivelu re entry is very very super.
நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா யாருன்னா பார்க்க சொல்லி?
ரெக்கமெண்ட் பண்ணலாம். இந்த புயல்லாம் தெரியல, இந்த vadivelu comedy சூப்பராக இருக்குது.
படம் நல்லா இருக்கு. ஆ, பாருங்க, பார்க்கலாம். கண்டிப்பாக பார்க்கலாம். கண்டிப்பாக பார்க்கலாம்.
நல்லா காமெடியாக
இருக்கு. காமெடியாக இருக்குது. நல்லா இருக்கு. நல்லா காமெடி.
நல்ல செம காமெடியாக இருக்குது. என்ஜாய் பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருக்கா, செகண்ட் ஹாஃப் இல்லை ஓவராலாக பிடிச்சிருக்கா?
செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட அது ஃபர்ஸ்ட் ஹாஃப் மெதுவாக தான் போகுது. செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருந்துச்சு.
பிடிச்சிருந்துச்சா? நல்லா இருக்கா?
ஆ,
ரொம்ப பிடிச்சிருந்தா இல்லை ஓகேவா?
ரொம்ப பிடிச்சது.
சார் உங்களுக்கு?
நல்லா இருந்துச்சு சார்.
ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணீங்களா?
ஆமாம் சார்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு.
சார், படம் வந்துச்சு.
பார்க்கலாம் ஒரு வாட்டி.
ஒரு வாட்டி பார்க்கலாம்.